ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கட்டாயம் ஆஸ்திரேலியா அணிக்கு ஆப்போசிட்டாக வரப்போகிற 4-5 டெஸ்ட் போட்டியை கட்டாயம் இந்திய அணி தாங்க வின் பண்ணோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு இப்போ நல்ல பாசிட்டிவ் வைப் வந்துருக்கு. கண்டிப்பாக இந்த சீரீஸை வின் பண்ணி நாங்கள் ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் உலகக்கோப்பை ஃபைனலுக்கு செலக்ட் ஆகுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, தேர்ட் டெஸ்ட் போட்டி ட்ரா முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, பத்திரிகையாளர் சந்திப்பில் இந்திய அணியின் பவுலிங் பயிற்சியாளரான மோர்னி மார்க்கல் சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசுனார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, மோர்னி மார்க்கல் அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நான் அஸ்வினுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். அவர் ஒரு லெஜண்ட், நல்ல ஒரு கேரியர் முடிச்சிருக்கார், அவருக்கு என்னோட வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்திய அணி செகண்ட் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலியாவுக்கு பந்து வீச்சு வந்து கண்டிப்பாக எங்களுக்கு நல்ல வைப் வந்திருக்கு. ஏன்னா 87க்குலாம் 7 விக்கெட் வீழ்த்துனாங்க. ஆகாஷ் தீப்புக்கு நல்ல ஒரு உற்சாகம் வந்திருக்கு. பும்ரா சூப்பராக போட்டார், சிராஜ் போட்டார். எங்களுக்கு போலிங் யூனிட் கண்டிப்பாக நல்ல ஒரு எதிர்பார்ப்பு அடுத்த போட்டிக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. கண்டிப்பாக எங்களுக்கு இதுலேருந்து ஊக்கம் நல்லா வந்திருக்கு, நல்ல வைப்பில் இருக்கும். அடுத்த போட்டி கண்டிப்பாக எங்கள் அணி நல்லா செயல்பட்டு வெற்றி பெறுவோம். அது மட்டும் இல்லாமல் பேட்டிங்லேயும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவோம். கண்டிப்பாக கோலி, அப்புறம் ரோஹித் சர்மா இது போன்ற பிளேயர்கள் அடுத்த போட்டியில் நல்ல கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மார்னிங் மார்க்கல் பேசியிருக்காப்புல. எஸ், அவர் சொன்னது அந்த நல்ல பாயிண்ட்டுங்க. 87 ரன்னுக்கெல்லாம் 7 விக்கெட் எடுத்தாங்க பாருங்க ஆஸ்திரேலியாவை. கண்டிப்பாக சூப்பருங்க. இந்திய அணி பந்து வீச்சுக்கு இன்னும் ஒரு ஊக்கம் கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். இன்னும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுத்துருக்கு, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பட் பேட்டிங் சொன்னார் பாருங்க, அதுதான் என்னால் நம்ப முடியல. ஏன்னா விராட் கோலி, ரோஹித் சர்மா திருப்பி ஃபார்முக்கு வரணும்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஏன்னா பேட்டிங் தான் இந்திய அணிக்கு ஒரு சொதப்பலாக இருக்குது. போலிங் எப்படியாச்சும் போராடியாச்சு, பும்ரா ஒத்தராச்சும் போராடி, இல்லைனா யாருன்னா விக்கெட் எடுத்தாச்சும் ஓரளவுக்கு நல்லா பண்ணிடுறாங்க. பட் பேட்டிங் ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது இந்திய அணி. இது அதை மட்டும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணால் கண்டிப்பாக இந்திய அணியோட இந்த சீரீஸ் நல்லா முடியும். கண்டிப்பாக மார்னி மார்க்கல் சொன்ன மாதிரி 4-5 டெஸ்ட் போட்டி வெற்றி பெற்றால் இந்திய அணி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு, உலகக்கோப்பை ஃபைனலுக்கு கண்டிப்பாக தேர்வாகும், எந்த ஒரு டீம் கம்பேரிஷன் இல்லாமல். ஆனால் அப்படி ஆஸ்திரேலியா தோத்தா ஆஸ்திரேலியா வெளியே போயிடுங்க, அதுதான் இருக்கிற உண்மை. அதனால் கண்டிப்பாக நம்ம போராடி ஆக வேண்டிய சுச்சுவேஷன் வந்துட்டோம். நான்காவது டெஸ்ட் போட்டி, ஐந்தாவது டெஸ்ட் போட்டி ரொம்ப ரொம்ப இந்திய அணிக்கு முக்கியமானது. பார்க்கலாம். ஹேசல்வுட் வேறு இன்ஜுரியில் போயிருக்காரு. ஒரு பக்கம் அட்வான்டேஜ் இருந்தாலும் இன்னொரு பக்கம் போலாண்ட் வந்துடுறாரு, அவரும் சூப்பராக போடுறாருங்க. என்னதான் பண்ணுறதுனே தெரியல. ஒருத்தன் போனால் நோ ஒருத்தன் வந்துனே எங்கள் ஆஸ்திரேலியா பந்து வீச்சில். ஓகே, பரவாயில்ல, பார்த்துக்கலாம். நம்ம இந்திய அணி போலிங் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, பேட்டிங் மேலே கண்டிப்பாக எனக்கு நம்பிக்கை இல்லை, உங்களுக்கும் நம்பிக்கை இருக்காதுன்னு தெரியணும். அந்த அளவுக்கு தான் ஒஸ்ட்டாக ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி விடுங்க, நீங்கள் சொல்லுங்கள், அடுத்த நான்காவது டெஸ்ட் போட்டியும் ஐந்தாவது டெஸ்ட் போட்டி எந்த மாதிரி ஒரு பிளேயிங் வரணும், நான்காவது டெஸ்ட் போட்டிக்கு எந்த மாதிரி பிளேயிங் லெவல்ஸ் வரணும், யாரை ட்ராப் பண்ணணும், யாரை கூட்டிகிட்டு வரணும், உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.